அல்லாகு அவுலான் அல் அதீம் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபி என் ரசூல் ரசூல்லாஹி சல்லல்லாஹூ அலைஹு வசல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்கு நம் எல்லோருக்கும் தோவை செய்வானாக வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசுமாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லா எல்லோருக்கும் கொடுத்த புரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டோம் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்த அருள் பிரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்த அருள் பிரிவானாக வல்ல ரஹ்மான் புனிதமான அருள்மறை திருக்குரான் ஷரீஃபில் இன்று ஓதப்பட்ட வசனங்களுக்கிடையே மனிதன் இந்த மண்ணில் வாழ்கிற போது என்னவெல்லாம் முயற்சித்தானோ அந்த முயற்சி எந்த ஒன்றும் வீண் போகாது என்கிறான் எதை முயற்சித்தானோ அது மாத்திரம்தான் கிடைக்கும் என்றும் சொன்னான் இந்த மண்ணில் வாழ்கிற போது மனிதன் எடுத்த முயற்சி வீண் போவதில்லை அவன் மறுமைக்காக எதையெல்லாம் முயற்சி செய்தானோ அது அங்கே நிச்சயம் காண்பான் என்கிறான் வாசல் சலில் இன்சானி இல்லாமா சா மனிதனுக்கு முயற்சி தவிர வேறொன்றும் இல்லை எதை இங்கே அவன் முயற்சி எடுத்தானோ ஈடுபட்டானோ எந்த வாழ்க்கையை உண்டாக்க இங்கே பாடுபட்டானோ அது கிடைக்கும் அன்ன யுரா இங்கே அவன் எதையெல்லாம் நலவாக அல்லாவின் அன்பை தேடி செய்து முடித்தானோ அதில் எந்த ஒன்றும் அங்கே காணாமல் போகாது கண்டுகொள்வான் அங்கே என்று அல்லாஹ் சொன்னான் ரசூல் சல்லாஹூ அலைஹ் வசல்லம் சொன்னேன் ஒரு சரியான ஹதீசைமா புகாரி அஹமத்துல்லாஹி அலை பதிவு செய்வார்கள் மனிதனின் மரணத்திற்கு பின்னால் எத்துபாவு சலாசா மூன்று அவனுக்கு பின்னால் போகும் மனிதன் மரணித்தால் மூன்று பின்னால் போகிறது என்கிறார்கள் அவன் குடும்பம் அவன் தேடிய சொத்துக்கள் அவன் செய்த அமல்கள் இரண்டு திரும்பி வீடும் சொத்தும் திரும்பும் அவன் குடும்பமும் திரும்பும் ஒரு காலம் சொத்துக்களில் சில பாகங்களையும் கபுறு வரைக்கும் தூக்கிட்டு போவாங்க அதை கபருக்குள்ளே போட்டு மூடுறது இல்லை கொண்டு வந்துருவாங்க குடும்பம் போகும் மக்கள் செல்வார்கள் மகன் யாரெல்லாம் அவருக்கு உரிமையாளர்களோ அவங்களெல்லாம் பின்னால் போவாங்க அவங்களெல்லாம் மன்னரையோடு திரும்பி விடுவார்கள் அவனோடு தங்கிவிடும் அவன் செய்த நற்கர்மங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் செங்கல் தானேசன் நற்கர்மங்கள் மாத்திரம் மன்னறையில் எனக்கு துணை எனக்கு ஆறுதல் எனக்கு நிம்மதி இன்னொரு ஹதீஸில் இப்படி ஒரு செய்தி வரும் நாம் செய்த நல்ல அமல்கள் ஒளிமயமான ஒரு மனித தோற்றத்தில் நம்முடன் மன்னரையில் துணையாக இருக்கும் அல்லா தோபி செய்வானால் தன்னந்தனியாக அகப்பட்டு விட்டோமே என்று நினைக்கும் இடத்தில் ஒளிமயமான ஒருவர் நமக்கு துணை இருந்தால் அதுதான் எத்தனை நிம்மதியை தந்துவிடும் ஹாத்தமுன் நபியின் சல்லுல்லாகு அலை வசல்லம் சொன்ன இன்னொரு செய்தியை இமாம் இப்னு மாஜா பதிவு செய்வார் மனிதன் மௌத்தா போன பின்னால் அவன் கபருக்கு பலனளிக்கிற சில காரியங்கள் என்று நபிகள் நாயகம் செல்லந்தாலே செல்லம் மனிதனின் மரணத்திற்கு பின்னால் அவன் மன்னரைக்கு பயனளிக்கிற சில காரியங்கள் என்று சொல்லலே செல்லம் அந்த காரியங்கள் இங்கே அவன் செய்வான் அங்கே அது தொடர்ந்து கொண்டிருக்கும் என்கிறார்கள் ரொம்ப முக்கியமான செய்தி மனிதனுடைய மௌத்துக்கு பின்னால் அங்கே அது செல்லும் ரோஜனம் கொடுக்கும் நாம் நிம்மதியாக அங்கே இருக்க முடியும் அல்லாஹ் இன்றைக்கு சொன்ன இந்த வசனம் நம்முடைய முயற்சி நிச்சயம் வீண் போகாது நாம் செய்த அந்த முயற்சியில் நமக்கு கபருக்கு வரும் சில காரியங்களை குறித்து சொன்னார்கள் நஷரா எப்படிப்பட்ட இல் அவர் கற்றார் அந்த கல்வியை பல்லாயிரம் மக்களுக்கு பரப்பினார் நான் பெற்ற கல்வி மண்டியிட்டேன் படித்தேன் ஆலிமானோம் பின்பு சமூகத்திற்கு அந்த இல்மை பரப்பினோம் என்றால் அந்த இல் உன் மண்ணறையில் வந்து உன்னை நிம்மதிப்படுத்தும் என்றார்கள் ஏன் நீ சொன்ன இல்மில் எத்தனை பேர் பயனடைந்தார்கள் எவ்வளவு பேர்கள் பின்னால் இந்த கல்வியை கொண்டு சமூகத்தின் நற்பணியாற்றினார்கள் இமாம் இபுனுமாஜா சொல்கிற செய்தி அப்படியானால் நாம் கல்வியாளர்களாக ஆக வேண்டியிருக்கிறது கல்வியை சொந்தமாக்க வேண்டிய கடமை இருக்கிறது நம்முடைய பிள்ளைகளை ஆலிம்களாக ஆக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது நாம் ஆலிமானமோ இல்லையோ நம்ம பெற்றோர்கள் அப்படி ஒரு ஆசை வச்சிருந்தாங்க நான் தான் ஆலிம் இல்லை என் மகனையாவது ஆலிமாக்குவேன் அப்படி உறுதி எடுத்த எத்தனை பெற்றோர்கள் அப்படியெல்லாம் அவர்கள் எடுத்த உறுதியில் தான் நம்மை போன்ற ஆலிம்கள் உருவாக முடிந்தது இன்னைக்கு நாம் இல்லை நம்ம பிள்ளைகளையே ஆக்கணும் என்று நினைக்கிற பெற்றோர்களினுடைய என்னுடைய மனோபாவம் உருவாகியிருக்கிறார் கல்வி என்பது மக்களுக்கு அந்த கல்வியை நீங்கள் கற்ற பின்னால் பரப்ப வேண்டும் எந்த கல்வி குரானின் கல்வி ஹதீஸின் கல்வி ஆழமான திருக்குறானின் விளக்கம் ஹதீஸின் விளக்கம் இது எங்கே கிடைக்கும் மதரசாக்களில் ஆளும்களாக உருவாகிற போது இந்த கல்வி உன் மன்னரையிலும் உனக்கு பிரோஜனம் கொடுக்கும் என்றார்கள் சொல்லல்லாகு அலை ஓ சல்லாம் நம்பர் ஒன் நம்பர் டூ சொன்னாங்க சல்லல்லா அலை சொல்லாம் நீ பெற்று விட்டு செல்கிற உன் அருமையான பிள்ளைகள் அந்த பிள்ளை சாலிகான பிள்ளையாக இருக்க வேண்டும் சாலிஹான பிள்ளையாக இருக்க வேண்டும் ஒழுக்கமுள்ள பிள்ளையாக மார்க்கமுள்ள பிள்ளையாக அல்லா ரசூலின் தொடர்புடைய பிள்ளைகளாக உங்கள் பிள்ளைகள் இருக்க வேண்டும் அந்த பிள்ளைகளின் நல்ல துறா உன் கவருக்கு வந்து கொண்டிருக்கும் அல்லா தோவி செய்வானாக இன்றைக்கு பெற்றோர்களின் மரணத்திற்கு பின்னால் நினைத்து பார்க்கிற பிள்ளைகள் கூட இல்லை சில பேர் மௌத்தா போனால் முதல் ரெண்டு நாள் மூணு நாள் துவா செய்வதோடு முடித்து விடுகிறார்கள் சில இடத்துல நாற்பது நாள் வச்சு ஒரு நாற்பதாவது அன்னைக்கு ஒரு துவா ஓதி அதோடு விட்டு விடுகிறார்கள் இல்லை என் மௌத்து வரையிலும் என் துவா என் பெற்றோர்களுக்கு போய் கொண்டிருக்க வேண்டும் இமாம் அபோஹனிவார் அலை அத்தகையாத்தில் கூட அல்லாஹு அஃபிரலி ஒலிவா லி தையா யா அல்லா என் பாவங்களையெல்லாம் நீ மன்னிப்பாயாக என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களின் பாவங்களையும் மன்னிப்பாயாக என் இந்த துஆவை அத்தஹியாத்தில் ஓத வேண்டும் என்றார்கள் இமாம் அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலை என் தாய் தந்தையர்களின் பாவங்களை மன்னிக்க வேண்டும் ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் பிள்ளைகள் அவர்களின் நல்ல துஆ உங்கள் மண்ணறைக்கு வரும் என்கிறார்கள் அப்ப நமக்கு துஆ செய்யற பிள்ளைகளை விட்டுட்டு போகணுமா இல்லையா துஆ உடையவர்களாக நம்ம பிள்ளைகளை ஆக்க வேண்டுமா இல்லையா துஆ செய்யுங்கள் இன்றைக்கு தாயும் தந்தையும் மரணித்து பல வருடங்கள் அவங்களுக்கு துவா செய்யாத நாளே இல்லை நான் இமாமாக நிற்கிறேன் கிட்டத்தட்ட இந்த பள்ளியில் முப்பத்தி நாலு ஆண்டுகள் இமாமாக நான் ஓதும் ஒவ்வொரு துவாவிலும் ரப்பி ரஹம் ஹுமா ரப்பே என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர்கள் மீது நீ அன்பு காட்ட வேண்டும் இரக்கம் காட்ட வேண்டும் அவர்களை ஜன்னத்துள் ஃபுர்தவுசில் தங்க வைக்க வேண்டும் என்று நான் ஓதாத தொழுகையே இல்லை எத்தனை பேர் இங்கே ஆமீன் சொல்கிறீர்கள் தாய் தந்தியர்களை மறக்கவில்லை துவா கேட்பதற்கு ஏன் நீங்கள் பெற்றெடுத்த உங்கள் பிள்ளைகளின் துவா உங்கள் மன்னரை வரும் என்கிறார்கள் மாணவி சொல்லு அழைகுவ சல்லம் ஞாபகத்தில் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் மூன்றாவது மஸ்ஹபன் வர்ரசா திருக்குரான் எந்த குரானை வாரிசுகளுக்கு விட்டு சென்றுகிறாயோ எந்த குரானை வாரிசுகளுக்கு விட்டு செல்கிறாயோ அந்த குரான் உன் கபரில் நிழலாடி கொண்டிருக்கும் நன்மையை தந்து கொண்டிருக்கும் எந்த குரானை வாரிசுக்கு விட்டுட்டு போகிறோம்னா சில பேர் ஒரு குரானை நம்ம பிள்ளைங்கிட்ட கொடுத்துட்டு போனோம் அந்த குரான் அவங்க அதை வச்சு ஓதுறாங்க அந்த நன்மை கபருக்கு வரும் என்று சொல்லும் சில பேர் இன்னும் பல பேர் உங்கள் பிள்ளைகளுக்கு எந்த குரானை வாரிசாக்கி கொடுத்துட்டு போறீங்களோ உங்கள் பிள்ளைகளை குரான் ஓதுகிறவர்களாக ஆக்கிவிட்டு செல்வீர்களையானால் அவர்கள் அந்த குரானை ஓதுவார்கள் என்றால் உங்கள் கபருக்கு ஒளிமயமான வாழ்க்கை வந்து கொண்டிருக்கும் அதான் சரிய நிறைய பேர் எழுதுகிற பொருள் வாரிசாக்கி வச்சுட்டு போகிற குரான்னா குரானை வாங்கி பிள்ளைங்க கையில் கொடுத்துட்டு போகிறோம் அவங்க ஓதுகிறாங்க அது ஒன்று இருக்குது அந்த குரான் அவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படி இல்லை அதை விட இன்னொரு பொருள் குரானை பிள்ளைங்களுக்கு வாரிசாக்கிறது எனக்கு பின்னால் நீ குரான் ஓதணும் குரான் ஓதாத காலம் இருக்கக்கூடாது என்று சொன்னோம் நம்ம பிள்ளைங்க ஓதுறாங்க அவர்கள் ஓதும் போதெல்லாம் நாம் கபரில் பிரகாசமாக இருக்கிறோம் நாலாவதாக சொன்னாங்க சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகரன் ஒரு ஆறு ஒரு நதியை ஓட விடுகிறார் ஒரு ஆடு ஓட விட்டார் நிறைய பேர் தண்ணி குடிக்கிற இடத்தில் ஒரு ஆறை ஓட விட்டார் அந்த ஆற்றில் தண்ணீர் மக்கள் குடிக்கிற காலமெல்லாம் ஆறு ஓட ஓட முடியல ஒரு கிணறு வெட்டி கொடுத்தார் எங்கே மக்கள் தேவை உள்ள இடத்தில் கிணறு போட்டார் ஒரு போர் போட்டார் அந்த போரினுடைய தண்ணீரை மக்கள் பயன் பெறுகிறார்கள் என்றால் உன் மன்னறைக்கு அந்த நன்மை வந்து கொண்டே இருக்கும் ஆறை ஓட விட்டால் அந்த ஆற்று தண்ணீர் ஓடும் போதெல்லாம் அதில் எத்தனை மக்கள் பிரோஜனம் பெறுவார்கள் உன் கபருக்கு அதன் பிரோஜனம் கிடைக்கும் இன்றைக்கு ஆற ஓட முடியல கிணறை வெட்டி கொடுங்கள் போர் போட்டு கொடுங்கள் தேவை உள்ள மக்களுக்கு சின்ன கிராமங்கள் குடிக்க தண்ணீருக்கு சிரமம் போர் அங்கே கொடுக்கிறோம் அந்த மக்கள் பயன் பெறுகிறார்கள் உங்கள் மன்னரையில் அந்த மன்னரை அவர்களுக்காக நீங்கள் விட்டு சென்ற தோண்டி வைத்த அந்த கிணறும் அந்த போரும் அந்த நதியும் உங்கள் மன்னரையினுடைய விசாலமான வாழ்க்கைக்கு நன்மையை கொண்டு தந்து கொண்டிருக்கும் என்றார்கள் சர்காரையாலம் சல்லல்லாஹலை அடுத்து சொன்னாங்க சதக்கத்தன் தர்மங்கள் எந்த தர்மம் எந்த தர்மத்தை தொடர்ந்து செய்தீர்களோ எந்த தர்மம் அழிவில்லாத தர்மமோ அந்த தர்மம் உங்கள் மன்னரைக்கு வரும் யார் ஒருவர் தர்மம் சதக்கா ஜாரியா செய்துட்டார் ஒரு பெரிய இடத்தை வாங்கி கொடுத்திருக்கிறார் ஒரு பெரிய நிறுவனத்தை ம அல்லாவுக்காக வக்ஃபு செய்துவிட்டார் அந்த நன்மைகள் இதுவெல்லாம் நின்று தொடங்கும் தர்மம் நின்று துலங்கும் தருமம் சல்லதாளிசலம் இன்னும் சொன்னார்கள் வழிப்போக்கர்களுக்காக இடம் கட்டி கொடுத்தவர்கள் வழிப்போக்கர்கள் ஒரு காலத்தில் இங்கே வருவாங்க அங்கே போய் படுத்துருவாங்க காலையில் எழுந்திரிச்சு போவாங்க நிறைய நீங்கள் பழைய காலங்களை பார்க்கலாம் சத்திரங்கள் கட்டி கிடக்கும் டவுனில் பார்க்கலாம் குற்றாலத்தில் பார்க்கலாம் போகிற இடங்களில் சத்திரம் அந்த சத்திரம் என்ன வழிப்போக்கர்கள் தங்கிறது போன முசாஃபர்கள் அங்கே படுத்துட்டு போயிடுவாங்க அப்படி வழிபோக்கர்கள் தங்குவதற்காகவே எழுப்பப்பட்ட கட்டிடங்கள் அந்த கட்டிடத்தில் வழிபோக்கர்கள் போய் தங்கிக் கொண்டிருப்பார்களா உன் மன்னரை பிரகாசமாகும் என்கிறார்கள் செல்லலாம் அவர்களுக்கு அழகுக்காக பிரகாசத்திற்காக ஏற்பாடு பனா அடுத்து சொன்னாங்க பள்ளிவாசலை உன் சொந்த காசில் நீ கட்டி கொடுத்து விட்டால் அந்த பள்ளிவாசல் இருக்கிற காலம் வரையிலும் பள்ளிவாசலில் மக்கள் வரும் காலம் வரையிலும் பள்ளிவாசல்களில் அமல்கள் நடக்கிற காலம் வரையிலும் நீ கபரில் சுகமாக நிம்மதியாக தூங்குவாய் நம்ம எல்லாருக்கும் பள்ளி கட்டி கொடுக்க தோவை செய்யட்டும் ஆறுவோட விடுவோம் நல்ல வயகைகளை நமது பிள்ளைகளை குரானுக்கு வாரிசுகளாக ஆக்குவோம் இது போன்ற அந்த காரியம் அல்லாஹ் சொன்ன இந்த வசனத்துக்கு பொருத்தம் நீ செய்த முயற்சி அங்கே கிடைக்கும் என்றான் இதுவெல்லாம் நமக்கு கொடுத்த வாய்ப்புகளை கொண்டு நாம் எடுத்துக்கொள்கிற முயற்சி மன்னரைக்கும் தொடருகிற ஒரு வாய்ப்பும் நன்மையும் என்று ஹாத்தமுன் நபியின் சல்லுல்லா குலைவு செல்லும் சொல்லி தருகிறார்கள் எல்லாம் அல்லாஹு சுபஹானகுவத்தாலா வேறு ரூம் உலகத்திற்காக மாத்திரம் வாழ்ந்து விடாமல் மன்னரைக்கான முயற்சியும் அதற்கான ஏற்பாடுகளையும் சல்லந்தாளிசலம் எந்தெந்த ரூபங்களிலெல்லாம் கபுரை தொடரும் சில காரியங்கள் என்றார்களோ அந்த காரியங்களில் ஈடுபாட்டையும் அல்லாஹ் நமக்கும் தந்தொருள் வாழிப்பானாக சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக கெட்ட முடிவுகளில் இருந்து பாதுகாப்பானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லா உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்காரே ஆலம் சுந்தர நபிகள் சல்லல்லாஹூ அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெறும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக என்ற நல்ல துவாக்கலோடு உங்கள் எல்லோருடைய துவாவையும் ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் வாஹுர் தாவா நான் இலமது ரபில் ஆலமி